வணக்கம். இதுவரை நம்ம பேசிக்கொண்டிருப்பது தமிழ்நாடு நிதி சூழ்நிலையை பற்றி. வரக்கூடிய பட்ஜெட்டுக்கு முன்னால் சேர்ந்த ஆராய்ச்சியை ஒரு அறிவிக்கையை விட்டு அதை வச்சு எப்படி இந்த வரப்போகிற பட்ஜெட்டை பார்க்கணும், என்ன வரலாறு, எந்த சூழ்நிலையில் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட இப்போ ரிப்போர்ட்டில் நாலாவது செக்ஷனை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலாவது செக்ஷன் வந்து நிதி கணக்கு செயல்பாடு எப்படி இருந்திருக்கு கடைசி பத்து வருஷமாகவும் இந்த முடிஞ்ச ஒரு வருஷமாகவும் இந்த நடந்து கொண்டிருக்கிற ஒரு வருஷமாகவும். முதல் கேள்வி என்னன்னா, முதலீடு நான் ஏற்கனவே சொன்னேன், பயங்கரமாக ஜாஸ்தி பண்ணாங்க டிஎம்கே ரெலட்டிவ் டு ஏடிஎம்கேன்னு. இப்போ இதில் கிராஃபில் காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறில் எத்தனை கோடி ரூபாயை கொடுத்தாங்களோ, அது இப்போ செலவு பண்ணிட்டு இருந்தாங்களோ ஏடிஎம்கே கவர்மெண்ட், டிஎம்கே கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுக்கும்போது அதை மூணு மடங்குக்கு மேலே ஏற்றிட்டாங்க. அப்போ ஒரு ரூபா செலவாயிட்டு இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மூணு ரூபா முப்பத்தோரு பைசா. ஆக்சுவலாக கணக்கு பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் சொச்ச கோடி இருந்ததை பதிமூணாயிரத்தி எண்ணூறு கோடியோ என்னமோ ஜாஸ்தி பண்ணி கொடுத்தாங்க. அதே ஏடிஎம்கே கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏடிஎம்கே டிஎம்கே கொடுத்த நம்பரை வெறும் நாற்பத்தி எட்டு சதவீதம் தான் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க அஞ்சு வருஷத்தில். இதுலேயும் சொல்கிறேன் வித்தியாசம் தெரியுது. நல்ல வருஷத்துக்கும் தவ கஷ்டமான வருஷத்துக்கும் சூழ்நிலைக்கும் வித்தியாசம் நல்லா தெரியுது. முதல் மூணு வருஷம் திமுக ஆட்சியில் பொருளாதாரம் நல்லா இருந்தபோது மோர் தென் டபுள் பண்ணாங்க. அப்புறம் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அடியில் தான் ஏற்ற முடிஞ்சது கடைசி ரெண்டு வருஷம். ஆனால் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் மு முன்னாள் முதலமைச்சர் ஃபுல் கண்ட்ரோலில் இருந்த போதே கூட வெறும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆச்சு. அவங்க கண்ட்ரோல் கொஞ்சம் குறைஞ்ச உடனே பயங்கரமாக முடங்கி போய் வெறும் பதிமூணு பர்சன்ட் தான் ஆச்சு. இதில் எவ்வளோ ரூபா கணக்குன்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்டோட க்ரோத் ரேட்டை மேட்ச் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ போன வருஷம் செலவு பண்ண ரெண்டு இருபதாயிரத்தி அறநூறு கோடிக்கு பதிலாக நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி செலவு பண்ணியிருக்கோம். மோர் தேன் டபுள், அதாவது இன்னொரு இருபத்தையாயிரத்தி ஐநூறு கோடி. யோசிச்சு பாருங்கள், எத்தனை பாலங்கள், எத்தனை ஃபேக்ட்ரிகள், எத்தனை ரோடுங்கள், எத்தனை சாக்கடை சிஸ்டம், எத்தனை குடித்தண்ணி சிஸ்டம் இதை வச்சு செலவு பண்ணியிருக்கலாம், மக்களுக்கு எவ்வளோ பயன் வந்திருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும், பொருளாதாரத்தையும் நிதியையும் மேலாண்மை நல்லா பண்ணுறதுக்கும் அவ்வளோ நல்லா பண்ணாததுக்கும் மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது. அதே சமயம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சு வருஷம் திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி எட்டு சதவீதம் தான் வட்டியை ஜாஸ்தி பண்ணுச்சு. ஆனால் அதிமுக அந்த அஞ்சு வருஷத்தில் நூற்றி பதினாலு சதவீதம் ஜாஸ்தி பண்ணுச்சு. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ ஐம்பத்தி சொச்சம் கோடி இருந்த கடனை ஒரு லட்சம் சொச்சம் கோடின்னு திமுக திருப்பி குடிச்சது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். ஒரு லட்சத்தி நாலாயிரம் கோடியோ என்னமோ இருந்த கடனை ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி பக்கம் ஏற்றிருச்சு அதிமுக ஆட்சி அஞ்சு வருஷத்தில். அப்போ திமுக ஏற்றின ரேட்டுக்கும் அதிமுக ஏற்றின ரேட்டுக்கும் கேப் எவ்வளோன்னா, அதாவது இந்த ரேட்டு தான் ஏற்றிருந்துச்சுன்னா இன்னொரு முப்பத்தேழாயிரம் கோடி கடன் குறைஞ்சிருக்கும். அதிமுக முப்பத்தேழாயிரம் கோடி கடன் ஜாஸ்தி ஆக்கிருச்சு இந்த அஞ்சு வருஷத்தில். இதையும் அதையும் சேர்ந்து பார்க்கும்போது நான் ஒரு நினைவூட்டல் பண்ண நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே நம்ம வருவாய் கணக்கு பார்த்தம்போது நான் சொன்னேன், முதல் மூணு வருஷம் D M K A D M K government two thousand three F R A வந்த அப்புறம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அஞ்சு வருஷம் டிஎம்கே கவர்மெண்ட் நல்லாவே பண்ணுச்சு. அஞ்சு மூணு வருஷம் டிஎம்கே ஏடிஎம்கே கவர்மெண்ட் பரவாயில்லாமல் பண்ணுச்சு. ரெண்டு வருஷம் முழுங்குச்சு. இப்போ இது அக்யூமுலேட்டட் எஃபெக்ட், சேர்க்கப்பட்ட கணக்கை இப்போ காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வரைக்கும் தமிழ்நாடு கிட்டத்தட்ட ப்ளஸ் மைனஸ் ஃபியூ தௌசண்ட் க்ரோர்ஸுக்குள்ளே இருந்துச்சு. அக்யூமுலேட்டட் எல்லாம் சேர்த்த கணக்கு, வருவாய் கணக்கு. இந்த மூணு வருஷத்தில் plus four thousand crores accumulated வந்து பதினோரு வருஷத்தில் இருந்ததை மைனஸ் தேர்ட்டி தௌசண்ட் க்ரோருக்கு எடுக்கிற போகிற திட்டம் போட்டிருக்கு இந்த அரசாங்கம். இது உறுதியாக இது நிற்காது இந்த இடத்துல. நான் சொன்ன மாதிரி இந்த வருஷம் வருவாய் பற்றாக்குறை பட்ஜெட் பதினஞ்சாயிரம் கோடி சொன்னதே தவிர கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் கோடிக்கு போயிடும். First six months rate double ஆனால் கூட. அப்போனா இது எவ்வளோ முடங்கி போயிடுச்சு மூணு வருஷத்தில் தமிழ்நாடோட சூழ்நிலைன்னு நீங்கள் யோசிக்கணும். கடைசியாக ஒரு ஒரு கருத்து சொல்கிறேன். இது வந்து இதில் ரெண்டு கருத்து. ஒரு கருத்து, கடன் வாங்கும் போது அந்த கடனை முதலீட்டுக்கு பண்ணுறோமா இல்லை வருவாய் பற்றாக்குறையை அடைக்கிறதுக்கு பண்ணுறோமான்றது ஆர்பிஐலே சொல்லியிருக்கான். இதுதான் வித்தியாசம் வளர்ச்சிக்கும் வளர்ச்சி இல்லாத சூழ்நிலைக்கும். டிஎம்கே ஃபைவ் இயர்ஸ் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா good years of course better பண்ணாங்க, பேட் இயர்ஸ் மோசம் பண்ணாங்க. ஆனால் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கடன் வாங்கினா ஒரு ரூபா முப்பத்தி ரெண்டு பைசா முதலீட்டில் போட்டிருக்காங்க. அதனால வருவாய் உபரியை வச்சு கடனை சேர்த்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவ்வளோ வளர்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கடன் வாங்கினா அது பத்து பைசா முதல்ல வருவாய் பற்றாக்குறையை அடைச்சிக்கிட்டு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு பைசா தான் போட முடிஞ்சிருக்கு முதலீட்டில். இதனால தான் இந்த பெரிய கேப் தெரியுது. சரி, சிலர் சொல்லுவாங்க, அதாவது ரூபாயோட பலன் குறையிறதுனால, இன்ஃப்ளேஷன் குறையிறதுனால, நம்பர்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிறதெல்லாம் தியாகராஜன் இது ஒத்து வராது. ஏன்னா ஒரு ஒரு ரூபா ரெண்டாயிரத்தி ஆறுலையும் ஒரு ரூபா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் ஒரு ரூபா ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் அதே ரூபா கிடையாது. ஒரு ரூபா ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து பெரிய அளவோட ரூபா, ஒரு ரூபா ரெண்டாயிரத்தி பதினாறில் அதோட பயங்கர வீக்கான ரூபா, ஏன்னா அவ்வளோ வாங்க முடியாது. அதுக்கெல்லாம் சரி பண்ணுறது வந்து எல்லா கணக்கையும் உற்பத்தியால் டிவைட் பண்ணுறது. அதனால் பர்சன்டேஜ் ஆஃப் ஜிஎஸ்டிபி அப்படின்ற அளவில் கணக்கு போட்டால் இந்த டி டிஃப்ளேஷன், இன்ஃப்ளேஷன், வேரியேஷன் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு கரெக்டாக என்ன பண்ணாங்க அரசாங்கம் அப்படின்னு தெரிவிக்கணும். அதில் இப்படி பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஃபைவ் இயர்ஸில் ரஃப்லி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரெண்டரை சதவீதம் உற்பத்தியோட ஜிஎஸ்டிபியோட அமௌண்ட் வந்து முதலீட்டில் பண்ணாங்க. அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை கிட்டத்தட்ட கால் சதவீதம், முப்பத்தி ரெண்டு basis point, thirty two out of one percent one hundred percent வருவாய் உபரியில் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு வெறும் two point one eight percent மாத்திரம்தான் கடன் வாங்கினேன். Two point one eight percent fiscal டெபிசிட்டில் நடத்துனாங்க ஆவரேஜாக அஞ்சு வருஷத்தில். அதே AIADMK two thousand eleven to sixteen கவர்மெண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் குறைவு, two point three six percent of G S D P தான். அதே சமயம் வருவா பற்றாக்குறையும் ஜாஸ்தி, உபரியை விட்டுட்டு பாயிண்ட் த்ரீ டூ பர்சன்ட் உபரியை விட்டுட்டு பாயிண்ட் டூ சிக்ஸ் பர்சன்ட் குறை. அதனால் average fiscal deficit two point six two percent, கிட்டத்தட்ட அரை சதவீதம் மோசம் ஃபைவ் இயர்ஸ் டிஎம்கே கவர்மெண்ட்டோட scaled for the rupee adjusted to the G S D P. So பணத்தோட மதிப்பெல்லாம் ஒதுக்கின அப்புறம் இது நடக்கிறது. இது ஓரளவுக்கு மோசம். ஏன்னா நம்ம யோசிக்கணும், அரை சதவீதம் ஆஃப் ஜிஎஸ்டிபி சில்லற நம்பர் இல்லை. இப்போதைக்கு இந்த வருஷம் தமிழ்நாடோட ஜிஎஸ்டிபி பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ஷன் வந்து பதிமூணு லட்சத்தி அறுபத்தி சொச்சம் கோடி. அதனால் அதில் அரை சதவீதம்னா கூட அது கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ஆயிடுது. இப்போது இந்த வருஷத்தோட பட்ஜெட்டே இதோட ரொம்ப மோசமான திட்டம். பட்ஜெட்டோட கொள்கையே, அதாவது இலாக்காவே ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுறதுக்கு. அது இல்லாமல் one point one six percent revenue deficit பயங்கர. இது பாருங்க, average plus three point point three two minus two point இது நாலு மடங்கு மோசமாகி minus one point one six. Consequently planning for a budget fiscal deficit of minus two point nine six. இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, குமாரசாமி கணக்கு மாதிரி. ஏனென்றால் இது த்ரீ பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டா ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்டை வயலேட் பண்ணுறோன்றதுக்காக எப்படி எழுதுனா இது த்ரீ பர்சன்ட்டுக்கு அடியில் இருக்குன்ற மாதிரி ஒரு எழு எழுதியிருக்கு கணக்கு. ஏன்னா ஆக்சுவலாக நடக்க போகுது இப்போ ஒரு வாரத்தில் கொண்டாந்து புதுசாக இந்த நிதிநிலை தாக்கல் செய்யும்போது போன வருஷம் என்னதான் நடந்துச்சுன்னு அவங்க சொல்லும்போது நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஆக்சுவலாக முதலீடு வந்து ஒரு சதவீதம் கூட பண்ணல, இல்லை ஒன்றே கால் ஒன்றரை சதவீதம் தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா முதல் ஆறு மாதத்தில் வெறும் ஐயாயிரம் கோடி தான் பண்ணாங்க, இருபத்தி நாலாயிரம் கோடி வருஷத்துக்கு பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு. அதே மாதிரி பற்றாக்குறை one point one six percent deficit of G S D P வச்சுருந்ததை கிட்டத்தட்ட டபுளுக்கு மேலே ஆக போகுது, டூ பாயிண்ட் ஃபைவ். அப்போன்னா we are going to violate F R A, அதை உடச்சி மூன்றரை சதவீதம் வரப்போகிறோம் ஃபிஸ்கல் டெபிசிட்டுக்கு. அதனால் சட்டத்தை மாற்றணும். அதனால் ஒரு உறுதியாக அந்த பில்லை கொண்டு வருவாங்க கவர்மெண்ட்டுக்கு, சட்டமன்றத்துக்கு, எஃப்ஆர்ஏ வயலேட் பண்ணணுன்றதுக்கு உத்தரவு கொடுங்கன்னு. அஃப்கோர்ஸ் அவங்க மெஜாரிட்டி வச்சுருக்கிறதுனால அதையும் பாஸ் பண்ணிடுவாங்க பில்லை. அவங்களோட மோசமான மேலாண்மையை சட்டமாக்கிடுவாங்க இந்த கூட்டத்தில், இந்த நிதிநிலை கூட்டத்தில். இத்துடன் நாலாவது செக்ஷனை முடித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஒரு முடிவும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கருத்தை உங்களுக்கு அடுத்த செக்ஷனில் சொல்கிறேன். நன்றி.